வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இந்தியாவில் ஒடிசா மேலும் வடக்கு ஆந்திரா வங்கக்கடலை இணைக்கும் விதமாக ஒரு காற்று சுழற்சியும், அதற்கு மேற்கு பகுதி சத்தீஸ்கர், தெலுங்கானா வடக்கு பகுதி, மேலும் மத்திய பிரதேசம் கிழக்கு பகுதி இணைக்கும் விதமாக காற்றழுத்த தாழ்வு பகுதியும் இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஒடிசாவில் தொடர்ந்து ஒரு காற்றுச் சுழற்சி நிலை கொண்டு சற்று தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இலங்கையில் வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வெப்பச்சலன மழையும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது தென்மேற்கு பருவமழை சற்று மேற்கு பகுதி தீவிரமாக இருந்தாலும் வரும் நாட்கள் படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை இலங்கையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கோட்டை, ஹாலி, அம்பாந்தோட்டை மேற்கு பகுதி, கண்டி, ரத்னபுரி இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் தொடர்ந்து விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் காலை நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மதியம் சற்று உள்பகுதி வரை முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை மேற்கு பகுதி, மேலும் நுவரேலியா, மாத்தறை இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று முன்னேறி வந்து லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பதுளை வரை எட்டி பிடித்து இன்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அம்பாந்தோட்ட கிழக்கு பகுதியும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு இன்று தென்மேற்கு பருவமழை சற்று முன்னேறி வர வாய்ப்புள்ளது வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது பெரிய அளவில் இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நாளை ஆகஸ்ட் பதினேழாம் தேதி மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழையாகும். கிழக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளை சுற்று வட்டாரங்கள், அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா சுற்று வட்டாரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழை பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிலாபம், சிலாபத்துக்கு தெற்குள்ள பகுதி, கண்டி, ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து தென்மேற்கு பருவமழை கிடை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி உள்ள மாகாணங்களில் ஆகஸ்ட் பதினெட்டு தேதிகளிலும் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஆனால் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழையாம், கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழையாம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஆகஸ்ட் பத்தொன்பது இருபது தேதிகளில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வெப்பச்சலன மழை என்பது பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை என்பது மேற்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை பெரிய அளவில் இருக்க வாய்ப்பில்லை. வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் திரிகோணமலை, வவுனியா கிழக்கு பகுதி, அனுராதபுரம், முல்லைத்தீவு, மேலும் தலைமன்னார், புத்தளம் கிழக்கு பகுதி, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி பரவலாகவே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதியும் பரவலாக வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்கள் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, மேலும் கோட்டை, அம்பாந்தோட்டை, இந்த பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி ஓரிரு இடங்கள் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது தேதியில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் வெப்பச்சலன ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும். ஆகஸ்ட் முப்பதை விட செப்டம்பர் முதல் வாரத்தில் இலங்கையில் வெப்பச்சலன மழை பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை இலங்கையில் இப்போது தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருந்தாலும் வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் குறைந்த இடங்களே நாளை நாளை மறுநாள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினேழு, பதினெட்டு தேதியில் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்த குறைந்தே காணப்படும். பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மீண்டும் இலங்கையில் வெப்பச்சலன மழை திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றை விட இருபத்தி இரண்டுக்கு சற்று கூடுதலான பரப்பிலும், ஆகஸ்ட் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகள் மேலும் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மீண்டும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும். அதே வேளையில் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு பிறகு மீண்டும் இலங்கையில் பரவலான வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்மேற்கு பருவம் சீராக தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இலங்கையை பொறுத்தவரை. அதே வேளையில் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களுக்கு காற்றின் வேகம் சற்று தரைக்காற்று வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபதாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் குறைந்திருந்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்சீன கடலிலிருந்து வடகிழக்கு வங்கக்கடலுக்கு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையிலும் தரைக்காற்று சற்று ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு தீவிரம் குறைந்திருந்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு தரைக்காற்று சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.